Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், யுவா கபடி தமிழ்நாடு 2024 சீரிஸ் நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லையா? இன்றைக்குள்ள ரிசல்ட்டை பார்த்துருமா. இன்றைக்கி மொத்தம் 5 மேட்ச்சு. நேற்று 3 மேட்ச் முடிஞ்சு, இன்றைக்கி 5 மேட்ச்சு. அதில் 4வது மேட்ச் முடிஞ்சு 5வது நடந்துகிட்ருக்கு. கடகடன்னு ரிசல்ட் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ரொம்ப ஃபென்டாஸ்டிக் மேட்ச் ஒன்று நடந்து அதை மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். Karpagam University versus NA Sports Academy. Brilliant presence of mind எவ்வளோ முக்கியம்னா நம்ம பிகேல பேசும்போது நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட். எந்த நேரத்தில் என்ன பண்ணணும், எப்போ பேசணும், எப்போ ஏன்னோ வித்ட்ரா பண்ணிக்கணும், ஏன்னா ரைட்லேருந்து இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மேட்ச்சு சூப்பர் பாய்லர் தேடி பாருங்கள், ஃபேன் கோடில் இருக்கும், இல்லை ஏதாவது யூடியூப் சேனல் இருக்கும். Karpagam University NA Sports Academy 7-7 ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு 10-15 நிமிஷத்தில். அப்புறம் 13 பாயிண்ட் கற்பகம், இவங்க 9, 4 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்தது. அப்புறம் 19 point Karpagam, 13 point NA Sports Academy, 6 point difference இருந்தது, லீடில் இருந்தாங்க. அப்புறம் நிறைய பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா என்ஏ ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் தனசேகர்னு ஒருத்தர் இருக்காங்க. அவர் 147 பாயிண்ட் எடுத்திருக்காரு யுவா கபடி சீரீஸ்லேயே. Very experience fellow. ஆமாம், 62.3 அவரோட ஸ்ட்ரைக், இது ரைட் ஸ்ட்ரைக் ரேட்டே சொல்கிறேன். ஸோ அவர் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக விளையாண்டதுனால 6 பாயிண்ட் தானே அப்படின்னு அசால்ட்டாக இருக்கிற நேரத்தில் எப்படி தான் பாயிண்ட் இப்படி இப்படி மார்ஜத்தில் ஒரு சூப்பர் ரைடு எடுத்தார். ஆல் அவுட் பண்ணாங்க ஒரு வாட்டி 3 பிளேயரை டக்குன்னு கடற்கடன்னு 26-25 ஆயிடுச்சு. ஆமாம், ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு பாருங்கள். 6 பாயிண்ட் பேயிலேருந்து 1 பாயிண்ட் கொண்டாங்க. Nothing separate both the team. ரெண்டுமே ஈக்குவலாக டஃப்பான டீமாக தான் இருந்தது. இந்த ஹோல் டோர்னமெண்ட்டு தான் அப்படி தான் போகுது. எக்ஸப்ட் 1-2 மேட்ச், அதை பற்றி நான் சொல்கிறேன் எது கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு. அண்ட் 26-25 இருந்ததா. அதுக்கப்புறமா நல்லா சூடு பிடிச்சது கடைசி 10 நிமிஷம். கோச் கார்னர் மாதிரி கோச் எடுத்தார். ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்தார். கரெக்டாக 1 மினிட்டோ 1.5 2 நிமிஷமாக இருக்குது. கோச் என்ஏ அகாடமி கோச் கூப்பிட்டு போவோம், அவ்வளோ பொறுமையாக சொல்லி கொடுக்குறாரு. அப்போ தான் ஸ்கோர் 25-26, ஒரு பாயிண்ட் தான் இவங்க பேடில் இருந்தாங்க என்ஏ அகாடமி. அவர் சொன்னார், இதை பாருப்பா, இப்படியே தமிழ்லேயே சொன்னார். ரொம்ப நல்லா இருந்தது கேட்கறதுக்கு. நம்ம காமெண்ட் என்னமோ ஹிந்தி இங்கிலீஷில் வேறு வந்துட்டு இருந்ததா. இவர் நம்ம 5 பேர் டிஃபென்ஸ் தான் அவங்களது, நல்லா ஞாபகம் வச்சுங்க, எல்லா பசங்களை கூப்பிட்டு சொன்னார், ட்ரை பண்ணுங்க, கிடைக்காத பட்சத்தில் நீ உள்ள வா அப்படின்னு ஒரு பிளேயரை சொன்னார். நமக்கு தான் 3வது ரைடு வரப்போகுது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் தினேஷ், ஒரு பாயிண்ட்டுக்கு ஆடுப்பா, நீ 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் பேரசப்பட்டு உள்ளே போய் அவுட் ஆகிட்டு வந்துடுற, ஒரு பாயிண்ட் எடுத்தால் வந்துரு, நீ எடுக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம் டீமுக்கு இப்போ உள்ள நிலைமைக்கு. ஏன்னா 25-26 அப்போ ஸ்கோர், ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. ஸோ சொல்லி அமிச்சார். எல்லாரும் சரி சார் சரி நாங்கள். ஆனால் உள்ளே போய் எக்ஸிக்யூட் பண்ணும்போது உங்களை அறியாமல் நிறைய தவறுகள் நடந்துடும் அது. ஆனால் இது பெரிய தவறு அவங்க பண்ணது. ஆமாம், 6 பாயிண்ட் ரைடு தமிழ்லேயே பார்த்துருப்பீங்களா? 6 பாயிண்ட் ரைடு, ஒரு பாயிண்ட் பெயின்ல இருந்து ஸ்கோர் மேட்ச் முடியும் போது 38-30, 8 பாயிண்ட் லீடில் போய் ஜெயிச்சிட்டாங்க. I think இதுலேயும் அந்த 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்னு ஒரு பாயிண்ட் உண்டுன்னு நினைக்கிறேன். சரியா தெரியல எனக்கு, தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். பட் 38-30 இல்லைன்னா டையானா இருக்க வேண்டியது. கடைசி கஜேந்திர மூர்த்தின்றவர் தான் நம்பர் 44 ரைடு வராரு கற்பகம் யூனிவர்சிட்டி சார்பில். ஒன்று தான் அது, போக்லைனை தொட்டால் தான் அது, இல்லைன்னா அவுட்டு, ட்ரா இருந்திருக்கும். ஸோ அவர் போக்லைன் தொட விடக்கூடாது, 4 பேர் இருக்காங்க உள்ள. அந்த இடத்துல அவர் போக்லைன் தோட்டது இல்லாமல் நாலு பேர் சேர்ந்து போய் அவரை பிடிக்க போயிட்டாங்க. ஆமாம், அவர் ஈஸியாக போய் லைன் தொடுற நேரத்தில் இன்னொருத்தர் போய் பிடிச்சி நாலு பேர் ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்க தம்ப்நெயிலில். 6 பாயிண்ட் ரைடு, 4 பாயிண்ட் அந்த இதுவும் ஆல் அவுட் வேறு. 6 பாயிண்ட் ரைடு வந்தோன்னா 38-30 ஆயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு ஸ்கோர், முடிஞ்சு போச்சு. ஒன் சைடட் விக்டரி அவங்களுக்கு தெரியும் வெளியிலேருந்து பார்த்தா. ஆனால் 40 நிமிஷமும் எக்ஸப்ட் ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் ஒன் சைடடாக இருந்து அதுக்கப்புறம் இன்னும் நெயில் பைட்டிங் தான். கபடின்னா அப்படி தான் இருக்கணும். 40 நிமிஷம் விறு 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 விறுன்னு. அண்ட் அந்த சூப்பர் ரைடு எடுத்தது தான் 4 டச் பாயிண்ட் ப்ளஸ் 2 ஆல் அவுட் கடைசி நேரத்தில் கஜேந்திர மூர்த்தி எடுத்தது. ஸ்கோர் பாருங்களேன், 30-29, 31-29, 31-30 அப்படி இருந்தது. 38-30 கடைசி 7 செகண்டில் தான் இது நடந்தது. இப்போ நான் சொன்னது 9 செகண்டோ 10 செகண்ட் தான் இருந்தது அந்த 6 பாயிண்ட் ரைடு எடுக்கும்போது. ஒரு வாட்டி இவர் எடுப்பார் தெரியுமா, நம்ம பிகேல பவார், அஜிங்கிய பவார், தமிழ் தலைவர், தெலுங்கு டேட்டு எல்லாம் மேலே விழுவாங்களே. அது வேணால் அவங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. இது தெரிஞ்ச போய் அவரை ஒருத்தர் வண்டி பிடிச்சிருந்தா கூட அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு பாயிண்டானு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெவர்தலெஸ் தோல்வி தோல்வி, 8 பாயிண்டில் தோத்துட்டாங்க. டிசப்பாயிண்டிங் தான். கோச் அவ்வளோ அழகாக பொறுமையாக சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அதையும் மீறி மறந்துடுறது தான். ஹீட் ஆஃப் the moment நடக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய கேமு, இவ்வளோ பெரிய ஆடியன்ஸ் வாட்ச் பண்ணுறாங்க, லைவ் கவரேஜ் போகிறதுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலாக உங்களுக்குள்ள ப்ரெஷர் வந்துடும். என்ஏ ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு அருண்குமார் ஆறுமுகம் இருந்தார் ரைட் கவர், கார்த்திக்னு ஒருத்தர் லெஃப்ட் கவர், அப்புறம் Jagan Shanmugam, Dhanasekar, A Bharathi, D Shankar left corner, இதெல்லாம் அவங்களோட காம்பினேஷன். இங்கே இது கற்பகம் வந்து நேற்றே ஒரு மேட்ச் வேறு ஜெயிச்சாங்க. அவரில் அங்கே பாலமுருகன் அண்ட் அவர்லாம் ஒரு பிரமாதமான பிளேயர். எல்லாத்தோட முக்கியமாக இந்த கஜேந்திரமூர்த்தி தான் லாஸ்ட்டில் செகண்ட் லாஸ்ட் ரைடும் அவர் தான் எடுத்தார். அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு போனார். அண்ட் சக்திவேல் தங்கவேலு நெட்டெல்லாம் ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது டீமு. 23-25, 30வது நிமிஷத்தில் 23-24 ஸ்கோர். அதுக்கப்புறம் இவ்வளோ டைட்டாக போச்சு. ரொம்ப நல்லா இருந்து பார்க்கறதுக்கு. அண்ட் ஓகே, இப்போ மற்ற மேட்செல்லாம் என்னாச்சுன்னு பார்த்துருவோம். ரைட், இப்போ மற்ற ரிசல்ட்லாம் பார்க்கலாம். நேற்றே ஒன்று என்ஏ அகாடமி ஜெயசித்ரா கிளப் கிட்ட ஜெயிச்சாங்க 37-28ன்னு. அப்புறம் இன்னொன்று முக்கியமான மேட்ச் இன்னைக்கு காலையில் நடந்த நெல்லை கிங்ஸ், அவங்க வந்து கட்டக்குடி ஸ்போர்ட்ஸை ஒன் சைடடாக அடிச்சு தம்சம் பண்ணிட்டாங்க 37-16. அது காரணம் என்னன்னா அல்லூர் சதீஷ் இருந்தார் நெல்லை கிங்ஸில். ஆமாம், சதீஷ் கண்ணன். அப்புறம் அவங்ககிட்ட இன்னும் நல்ல நல்ல பிளேயர்லாம் இருந்தாங்க, எஸ் பாரத், பாலசுடார் அண்ட் கண்ணன் ராமச்சந்திரன். இவங்க காட்டக்குடி ஸ்போர்ட்ஸில் வந்து எம் விவேக் நல்ல பிளேயர், எஸ் ராம்குமார், இவங்களாம் விளையாண்டாங்க. பட் 37-16 நான் சொன்னேன் இல்லையா, சில டீமில் ரொம்ப வீக்காக இருக்குனாலும் இது ஒன்று பேர் 16 பாயிண்ட் தான் அவங்கள எடுக்க முடிஞ்சது. ஆறாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா அலத்தங்கரை அவங்க வந்து கேஆர் ஸ்போர்ட்ஸ் கிட்ட ஜெயிச்சிட்டாங்க. அதுவும் ஒன் சைடு தான், 46-24, 22 பாயிண்ட் டிஃபரன்ஸில். ஏழாவது மேட்ச் தான் இப்போ நான் பேசுனது, கற்பகம் யூனிவர்சிட்டி அவங்க ஜெயிச்சது. இப்போ ஒரு மேட்ச் நடந்துட்டு இருக்கு, முக்கியமான match, Vels university versus Jayachitra club. அதோட ரிசல்ட் எடுத்துகிட்டு அப்படி வரேன், அப்புறம் வரேன். நேற்று ஜெயசித்ரா கிளப் விளையாடும் போது சுதாகர் விளையாடல, ஏன் விளையாடல என்னெல்லாம் எனக்கு தெரியல. ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், ஏன் விளையாடல, டீமில் இருக்காரா இல்லையான்னு. இப்போ இந்த மேட்ச் எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். எல்லாமே கவர் பண்ணணும், கபடி நம்ம தான் ப்ரொமோட் பண்ணணும் தான் எல்லா மேட்சும் பேசுகிறோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சேனலை வளர்த்து விடுங்க. நிறையா இருக்குது, பிகேல பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்துடும். அது வரைக்கும் இதுவே 120 மேட்சுக்கு மேலே இந்த இது எல்லாம் நாங்கள் பேசணும்னா உங்களோட சப்போர்ட்டு ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் முக்கியம், வியூஸ் ரொம்ப முக்கியம். என்ன கமெண்ட் வேணால் போடுங்க, என்ன வேணால் கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோன்னு வேறு அர்த்தம். கிரிக்கெட்டும் ஐபிஎல் எல்லாம் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்குது, பாருங்கள். கிரிக்கெட்டுக்கு பிடிச்சவங்களுக்கு அதுவும் பிடிக்கும். என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் கொடுங்க. Opinion differs but it matters. கருத்து ரொம்ப முக்கியம். சோஷியல் மீடியாவே அதுக்கு தானே, கருத்துக்கள் பரிமாற்றம். எனிவே அப்டேட் பண்ணிட்டா உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.